என் அன்பான பக்தர்களே, கர்த்தரை துதியுங்கள். நான் அருண் பியஸ் மதகி. உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்று நவம்பர் இருபத்தி ஓராம் நாள், இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் பதினொன்றாவது மாதம். இன்று எனது மறைந்த தந்தை பி எஸ் ஜோஸ்சிம் மதகியின் ஆறாவது நினைவு நாள். கடந்த ஆறு ஆண்டுகளாக, எடை குறைவாக இருந்ததாலும், நீரிழிவு நோயாலும், அவர் காலை காலை எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் மணிக்கு சொர்க்கத்தை துறந்து நரகத்தில் குடியேறி வருகிறார். அவரது பைபிள் வசனங்களில் ஒன்றை குறிப்பிடுகையில், புனித மத்தேயுவின் பரிசுத்த நற்செய்தியில், அத்தியாயம் ஐந்து, வசனம் நான்கு இல் அவர் கூறினார், துக்கப்படுபவர்கள் பாக்கியவான்கள், ஏனென்றால் அவர்கள் ஆறுதல் பெறுவார்கள். உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எனது யூடியூப் சேனலில் உள்ள ஸ்டி பொத்தானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.